வானொலி தோன்றிய நாள் முதல் இன்று வரை இந்த வானொலி மீதான எமது ஈர்ப்பு சற்று கூட குறையவில்லை. வானொலியில் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் பாடல்களையும் கேட்கும் பொழுது மனதில் தோன்றும் அந்த சந்தோஷத்துக்கு இணையேதுமில்லை என்றே சொல்லலாம். என்னதான் தொழில்நுட்ப வளர்ச்சி அதிகரித்தாலும் கூட வானொலியை கேட்பதில் உள்ள சுவாரஸ்யமே தனிதான். தொலைத்தொடர்பு வசதி இல்லாத காலத்தில் வானொலிதான் ஒரே ஆறுதல். முன்பெல்லாம் மணிச்செய்திகளை கேட்பதற்கு வானொலியை வைத்திருப்பவர்களை சுற்றி ஒரு பெரிய கூட்டமே சூழ்ந்திருக்கும். அந்த அளவுக்கு நம்மோடு ஒன்றியிருந்தது வானொலி. வானொலி மூலம் தகவல்கள் ஒலிபரப்பப்படுவதை ஊக்குவிக்கும் வகையில் கடந்த இரண்டாயிரத்து பதினொன்றில் ஐக்கிய நாடுகள் சபை பிப்ரவரி பதிமூன்றாம் திகதியை உலக வானொலி தினமாக அறிவித்தது. இந்த நாளில்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் வானொலி தொடங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ரேடியஸ் என்கிற இலத்தின் சொல்லிலிருந்து ரேடியோ வகை மாற்றம் பெற்று தமிழில் அழகாக வானொலி என்று அழைக்கப்படுகிறது. வானொலியை மார்க்கோனி கண்டுபிடித்த பின்னர் முதன் முதலில் சிற்றலை வரிசையை அமெரிக்க ராணுவம் பயன்படுத்தியது. உலக போர்களின் போது போர் நிலவரங்களை மக்களுக்கு தெரிவிக்க வானொலி பயன்பட்டது. வானொலி புகழ்பெற காரணமானவர்களில் ஹிட்லரும் ஒருவர். களத்தில் போர் வீரர்கள் தோல்வியடையும் சூழல் இருப்பதை அறிந்த அவர், நம் வீரர்கள் வெற்றி பெற்றுவிட்டனர், இன்னும் சிலரை தான் வீழ்த்த வேண்டியிருக்கிறது என்று வானொலி மூலம் வீரர்களை ஊக்குவித்துக் கொண்டே இருப்பாராம். கள நிலவரம் அறியாத வீரர்கள் சக வீரர்கள் மற்ற இடங்களில் வெற்றி கொள்வதாக எண்ணி ஊக்கத்துடன் போரிட்டு தோல்வி சூழலில் இருந்து மீண்டு வருவர். இவ்வாறு போரின் போது வானொலியை சிறந்த கருவியாக பயன்படுத்தியவர் ஹிட்லர். காலப்போக்கில் வானொலியின் வளர்ச்சியை அதிகரிக்க எம் செவிகளுக்கு விருந்தாய் பல நிகழ்ச்சிகளை கேட்டு மகிழ்ந்தோம். புலமைசார் பல ஒலிபரப்பாளர்களை எமக்கு அறிமுகப்படுத்தியது வானொலி. நாம் அன்று குடும்பமாக கேட்டு ரசித்த வானொலி நிகழ்ச்சிகள், நாடகங்கள் இன்று மனதில் பசுமையாக பதிந்திருக்கிறது. அந்த வகையில் உலகத் தமிழருக்கோர் உறவு பாலமாய் உங்களுடன் பயணிக்கும் ஐபிசி தமிழ் வானொலி பல சவால்களை கடந்து காத்திரமான பல நிகழ்ச்சிகளை படைத்து கம்பீரமாய் உலகத்தமிழ் வானொலியாக உயர்ந்து நிற்பதற்கு காரணம் நேயர்களாகிய உங்களின் பங்களிப்பு தான் என்பதில் மாற்று கருத்தில்லை. எப்போதும் பக்கபலமாயிருக்கும் நேயர்களுக்கு நன்றி கூறி உலக வானொலி தினமான என்று பெருமை கொள்கிறது ஐபிசி தமிழ் வானொலி.
என்னுடைய கணவருக்காகவும் எல்லாவற்றையும் துணிந்து போராடுவேன் என்று.
இதுபோன்ற இன்னும் பல காணொளிகளுக்கு IBC Tamil Radio என்ற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு பெல் பட்டனையும் அழுத்துங்கள். அத்துடன் IBC Tamil Radio எனும் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் பக்கங்களிலும் எங்களை தொடரலாம்.